முத்து பவழம் மரகதம் மாணிக்கம் வைரம் வைடூரியம் கோமேதகம் புஷ்பராகம் நீலக்கல் நவரத்தம் சொல்லுவாங்க. இது வந்து மதிப்பை கூட்டக்கூடியது. இதெல்லாம் நாம போட்டோம் அப்படின்னா அவங்க வசதியா இருக்கிறாங்க, செய்யறாங்க அப்படின்னு சொல்லுவான். அந்த நவமணிகளை நம்ம அணிந்தால் அழகு தரும், இல்லைன்னு சொல்ல அழகு தரும். அதே நேரத்தில் பார்க்கிறவங்களுக்கு பாரு வைரம் போட்டுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னப்பா நல்ல வசதியா இருக்கிறாங்க, முத்து போட்டுக்கிறாங்க, மரகதம் போட்டுக்கிறாங்க, மாணிக்கம் போட்டுக்கிறாங்க, வயிறு வைடூரியம் போட்டுக்கிறாங்க, நல்லா அவங்க பணக்கார வசதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட உயர்வானது கழுத்திலே உத்ராட்சம் இருந்தால் அது பெருமையை தரும், ஆண்டவனுடைய சிறப்பை தரும். ஒரு அம்மா வராங்க, சுவாமி இந்த உத்ராட்சம் வந்து எனக்கு படைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா காரணம்? நானும் உத்ராட்சம் அணியணும்னு ஆசை இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அந்த ஐயரும் படைச்சு கொடுக்குறாங்க. அந்த அம்மா கழுத்துல போட்டாங்களோ இல்லையோ, அது தனி சிறப்பு. அணிகளை விட அந்த ருத்ராட்ச மாலை பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தது. நெத்தியிலே திருநீரு, கழுத்திலே ருத்ராட்ச மாலை. அவங்களை பார்க்கும்போது வணங்கணும் போல தோணுது. அவ்வளவு ஒரு பெருமை வாய்ந்தது. அணிகளோட மிகவும் பெருமை வாய்ந்தது, சிறப்பு வாய்ந்தது, தெய்வீக தன்மை வாய்ந்தது. அணிகளுக்கு மதிப்பு உண்டு. ஆனால் ருத்ராட்ச மாலை அதுக்கு மதிப்பே அளவில்லாத மதிப்பு, அளவில்லாத மதிப்பு. ஏன்னா சிவனுக்கு அடியாரா இருக்கிறாங்க அவங்க. எல்லாம் வணங்கக்கூடியவராக, எல்லாம் மதிக்கக்கூடியவராக உத்ராட்ச மாலை காட்சி அளிக்கிறது. மரியாதைக்காக கழுத்துல மாலை கிடையாது. சிவனுடைய அடியார் சிவத்தொண்டு செய்வர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது அவங்களா இஷ்டப்பட்டு மனமுருகி அவங்களா போடுறதுதான் இதெல்லாம். அடுத்தவங்க கட்டாயப்படுத்தி போடுறதில்ல. உள்ள முருகி சிவனே கதி, நம்ம பாவமெல்லாம் விலகி ஓடும்.